அகத்திய பெருமகனார் சிவத்துடன் இணைந்து சிவப்பிரபஞ்சமாக சிவமாக சிவப்பேராற்றலாக வந்து இயம்பிய நல்கிய அற்புதமாக நாடி வழியாக பெருமகா நாடி வழியாக பேரனந்த சிவமகா சித்த உயர் நாடி வழியாக ஆதி கைலாய சிவசூட்சம பேழை வடிவாக மகிழ்ந்து நின்ற அற்புதமான ஆக்ரோச ஆரவார ஆர்ப்பரித்த நிலை கண்டு சித்த சிவ கணங்களெல்லாம் மகிழ்ந்திருக்க லோகங்களெல்லாம் புனிதமடைந்து புனித பயணம் தொடங்கிய அற்புதமான ஆசி நிலைகளை கண்டு மகிழ்ந்து நிற்க அனைவரும் மகிழ்ந்து அகத்தியத்தின் திருப்படி பணிவோம். ஓம் அகதீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமோ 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 நமக. ஆதி பெருமான் உக்ர நிலையில் உயர் உற்சாக நிலைய நிலையில் உயர் ஆனந்த நிலையில் சிவஸ்வரூபனா சிவப்பிரபஞ்ச சொரூபனா பிரபஞ்ச நாயகனா கலந்திருந்து கூறிய அற்புதமான ஆசி ஆரவார ஆர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு அருளோசை சிவவோசை சித்தவோசை உயர் பிரபஞ்ச ஓசையிலே பிரபஞ்ச சத்தமாக மகிழ்ந்திருந்த தருணங்களை எல்லாம் கண்டு வியப்பில் ஆழ்ந்திருக்கிய எல்லாரும் விய வியந்து வைத்தான் இருக்கும். அகத்திய பெருமான ஆற்றலை கண்டு உயர் நிலையில் கூறிய அற்புதமான ஆசி, எல்லாருக்கும் ஆசி நிலைகள் உயர்வாக வணங்கி நிற்கையில், உண்மையாக நம்பி நிற்கல, உயர் சரணாகதி கண்டு நிற்கையில், எல்லைகள் தோறும் சபைகள் தோறும் இல் சபைகள் கிளை சபைகள் தோறும் அங்கங்கே கேட்காத சத்தங்கள் வழியாக கலியுகம் மாறதுக்கு உண்டான பேர் இறைச்சலாக பெரு ஆயுத நிலையாக இது ஒவ்வொருவருடைய செவிக்குள்ளேயும் போய் கலியுகம் மாறி தர்மயுகம் மலர்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான உயர்ந்த உயர் சப்தத்தில் எழுப்பக்கூடிய ஆசையாக இந்த எல்லாருக்கும் இந்த ஆசி நிலைகளை பகிர்ந்து பறைசாற்று நிலைகள் மூலமாக அகத்திய பெருமான் அனந்திருக்கு அம்மா ஆனந்த கோலத்தில் அமர்ந்திருக்காரு. எது கேட்கனாலும் ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை முதல்ல கேளுங்க. ஞானத்தில் இருக்கக்கூடிய சந்தேக வினாக்கள், நல் உயர் ஞான விழாக்கள், ஞான வினாக்கள், உயர்வான சந்தேக நிலைகள்னால் எல்லாம் எளிமையான விஷயங்களும் உயர் சந்தேக நிலைகள் தான். பூஜை முறைகளில் இல்லங்களில் நடைபெறக்கூடிய உயர்வான ஞான சம்பந்தப்பட்ட நல் வினாக்கள் இருந்தால் அவங்ககிட்ட வரவேற்கப்படுது.
ஞான வினாக்கள் உங்கள் யோ யாரும் கேட்கலா? நீங்கள் ஞான சம்பந்த வினாக்கள் இல்லையா? மாரிசாமி, உங்கள் சச்சங்க நிகழ்வு நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குன்னு அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுங்க. எல்லாமே அதுவா அதுவாக நடக்கு. நீங்கள் நடக்கதை சொல்லுங்கள். எல்லாரும் எல்லாம் ஒத்துழைக்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவ வாழ சித்தரே போற்றி போற்றி. நம்ம ஊரில் சச்சங்கம் வரும் இருபதாம் தேதி சச்சங்கம் நடப்பதற்கு அகத்திய பெருமான் குற்றாலத்தில் வச்சு உத்தரவு கொடுத்தாங்க. நான் எப்படி நடத்துவேன் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாமல் பொருளாதார பிரச்சனை வேறு, எப்படி நம்மளால் நடத்த முடியும் என்னன்னு கொஞ்சம் மலைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அப்பயே குற்றாலத்தில் விஸ்வாமித்தரும் பாம்பாட்டி சித்தரும் நீ மட்டும் நீ ச சபையில் வந்து நம்பிக்கையோடு நீ நல்ல முறையில் செய்யணும் மட்டும் மனதில் மட்டும் நினை, மீதி எல்லாம் ஆ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படின்னு சொல்லி பாம்பாட்டி சித்தரும் விஸ்வாமித்தரும் எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இப்போ செஞ்சுக்கிட்டு வராங்க
அந்த ஊர் ஆளுக்கு இருந்தால் வந்து நின்றுக்கோங்க, கூட நின்றுக்கோங்க, யாருனாலும் வந்து நின்றுக்கோங்க.
செஞ்சுட்டு வராங்க. எல்லாருமே நான் நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு ஒவ்வொரு பொறுப்பையும் தானாக முன் வந்து ஒவ்வொரு பொறுப்பையும் எடுத்து செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சச்சங்கம் நல்ல முறையில் நமக்கு இந்த கிளை சபை கிராம கிளை சபை கொடுத்ததுக்கு அகத்திய பெருமானுக்கு கோடோட கோடி நன்றி தெரிவித்து, எனக்கு இந்த சபையை அறிமுகப்படுத்திய செல்வராஜனுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஏய் நீ
அவங்க இல்லாட்டா இந்த சபைக்கு நான் வரவே முடியாது. அதுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஞான சாரளது பெய்யும் நிலை கொண்ட காசி தலமதற்கு உயர்நிலை உன்னத நிலையாய் சித்தனவன் சொல் கேட்டு சிவசபை ஆசான் நிலை சொல் கேட்டு அருள்நிலையாய சச்சங்க பெருவிழாவிற்கு அழைத்து வந்த மானிடர் நிலைகளெல்லாம் சித்த நிலைகள் ஒவ்வொன்றாய் செவிகளுக்குள்ளும் சிந்தைக்குள்ளும் சென்று உயர்நிலை கொண்ட இறைமாற்ற நிகழ்வுதனை நிகழ்த்தியதன் விளைவு சற்சங்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்விளைவு நிலை நல் விளைவாய் நல் ஞான விளைவாய் உயர்ந்து நிற்கும் நிகழ்வு அது பெருமகா சற்சங்க நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரண்நிலை, அடிபணிவு நிலை, ஏற்றுக்கொள்ளும் நிலை, உன்னதமாய் உயர்வாய் உண்மையாய் உண்மைக்குள் ஏற்றுக்கொண்ட நிலைக்கு வழங்கப்பட்ட பரிசு கிளை சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு சபை பெறுகின்ற பொழுது அச்சபையில் இருக்கும் அத்துணை நிலைகளையும் அருள்நிலையாய் கண்காணிப்பு நிலை கொண்டு அத்துணை பணிகளையும் ஆற்றுபவர்கள் சிவசபை ஆசான் உள்ளிட்ட சித்தர்கள் என்ற நினைவு உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்ற பொழுது உன் பணியை ஆற்றியவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணியாய் என் அப்பனின் பணியை அப்பணியாய் என் அப்பனின் பணியை அர்ப்பணிப்பு நிலையில் ஏற்றுக்கொண்ட அப்பனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்றுக்கொண்ட நிலையதி நடைபெறுகின்ற சற்சங்கத்தில் அகத்தியனை காண்கின்றாய் அல்லவா? இவ்வேளையில் அகத்தியனை காண்கின்றாய் அல்லவா? அதுபோல் அந்நிலையில் அச்சற்சங்க விழாவில் வந்தமர்வோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் படை, எம் சித்த சிவப்படை, சிவமகா வாலை சித்த திருமுருக பேராற்றல் கொண்ட பரந்தாமன் பத்து அவதார படையது சேர்க்கின்ற காலம், அதை இணைக்கின்ற காலம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது எம் படை அமரும் படை தளமதில் வந்து அமர்வான் இப்படை தலைவன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படை தலைவனை முன்வைத்து அகத்தியன் தேரிழுக்க, தேருக்குள் பேராற்றல் கொண்ட சிவம் சித்தனாய் அமர்ந்திருக்க உடன் வருவது ஆஞ்சநேய கணங்கள் என்றுரைத்து அவதார கணங்கள் பின்னிருந்து இயக்க வருகின்றோம் சச்சங்க விழாவிற்கு அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் அந்நிலையில் அத்தலத்தில் அது நிகழ்ந்திருக்க அது பிரபஞ்ச பெரும் அண்ட பிரம்மாண்ட நிகழ்வாய் அது கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கும் என்றுரைத்து சபை நாடி வரும் நிலையை சபை நாடி வரும் நிலையை உணர்த்தியவனை உணர்த்தினாயே உயர்நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆணிவேர் அடிநிலை ஆதி நிலையை உணர்நிலையில் உளர்நிலையில்லா உணர்நிலையில் அகத்தியன் கூறும் உளர்நிலை சபையில் வேறு, இவ்வுளர்நிலை வேறு என்று உணர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுளர்நிலையில்லா உணர்நிலையில் உரைத்தாய் அல்லவா அழகுராஜனது நிலை எம்மை அழைத்து வந்த நிலை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம் அந்நிலைதனை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனுடைய பணியையும் அவனை சுட்டிக்காட்டி எழுப்பி அவனுக்கு ஆசி கூறுகின்ற ஆதி சிவ சித்த சபை ஆசான் நிலைக்குள்ளிருந்து ஒவ்வொரு சீடனும் சிவமகா வாலை சித்தனாய் வலம் வர வேண்டும் என்பதே அகத்தியத்தின் நோக்கம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நோக்கமதை நிறைவேற்றுகின்ற எம்படை வீரர்களே அகத்தியன் அகமகிழ்ந்து நல்லாசி வழங்கி அனைத்து நிலைகளும் அனைத்து நிலைகளும் இறைநிலையே, எம் நிலை ஒரு நிலை அல்ல என்று நினைந்து வலம் வரும் கிளை சபைதனிலே அகத்தியன் சச்சங்க விழா அகத்தியனாய் இன்றிலிருந்து வலம் வருவோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணிதனை ஆற்றுவோம். அகத்தியனை சித்தனாய் காணலாம். சயன துயில் கொள்ளும் காலங்களிலும் மூடா காலங்களிலும் என்று உரைத்து அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs>